வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பத்தே நிமிஷத்தில் உடனடியாக செய்யக்கூடிய gothumai inippu paniyaram எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பணியாரம் செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு பொடிச்ச மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதுங்க. பாகுப்பதமெல்லாம் தேவையில்லை. இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கூடவே ஒரு அரை கப் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. கோதுமை பணியாரம் வந்து மேலே நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு வேண்டி இந்த அரிசி மாவு சேர்த்துறோம். சிறிதளவு உப்பு, இனிப்பு தூக்கி தரதுக்கு வேண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்திருக்கேங்க. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூடவே வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக விட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துட்டு மறுபடியும் பாதி இருக்கிறத ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் தாங்க ஊற்றுறேன். இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கும் போது சரியாக இருக்குங்க. எடுத்த உடனே நிறையா தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதை சேர்த்து கலந்துட்டு பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் திக்காக இருக்கிறனால மொத்தம் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சில மாவு வந்து ஒன்றே கால் கப் பக்கம் பிடிக்குங்க. ஒரு சில மாவு வந்து ஒன்றரை கப் பிடிக்கும். அதனால் பார்த்து நீங்கள் கலந்துக்கங்க. பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் இந்த பக்குவத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இந்த திக்னஸ் இருக்கணும். இது கூடவே நாலு ஏலக்காய் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பொடிச்சிருக்குங்க. இதை சேர்த்துக்கலாம். பணியாரம் நல்லா சாஃப்டாக உப்பலாக வரதுக்கு வேண்டிங்க ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சமையல் சோடா எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். இது வேணால் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக நெய் விட்டு வதக்கியும் கூட சேர்த்திக்கலாங்க. நான் உடனே செஞ்சு சாப்பிட்றதுனால வதக்காமல் சேர்த்திருக்கேங்க. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் பணியாரம் ஊற்றும் போது சரியாக இருக்கும். உங்களுக்கு சமையல் சோடா சேர்த்த விருப்பம் இல்லைனாங்க இந்த கோதுமை மாவு கூட நல்லா மசிச்ச வாழைப்பழத்தை சேர்த்து கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் பணியாரம் சுடும்போது நல்லா உப்பலாக சாஃப்டாக வருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டுங்க. இப்போ பணியாரம் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பணியாரக்கல்லில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் ஆயிலையும் கூட செய்து எடுத்துக்கலாம். இப்போ சுற்றிலும் பணியாரம் ஊற்றிக்கலாங்க. கல் காஞ்சோன்னே மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். ஒரு முக்கால் அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் சரியாக இருக்குங்க. சுற்றியில் ஊற்றிட்டு கடைசியாக நீங்கள் நடுவில் இருக்கிற குழியில் ஊற்றும் போதுங்க உங்களுக்கு கரிஞ்சு போகாமல் இருக்கும். ஏன்னா நடுவில் ஃபஸ்ட் எடுத்துன்னு ஊற்றிட்டிங்கன்னா சீக்கிரமாக அது கொஞ்சம் கரிஞ்சு போன மாதிரி ஆகும். பாருங்க, நல்லா உப்பலாக வெந்து உப்பி வந்துருச்சு. அதே மாதிரி தாங்க பணியாரக்கல் காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேம் வச்சு சுட்டு எடுத்துக்கணும். திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்துக்கலாம். இப்படி குத்தி பார்க்கும்போது இந்த கம்பியில் மாவு ஒட்டக்கூடாதுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா வெந்து லேசாக செவந்து வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைக்கிறதுனால உள்ளெல்லாம் நல்லா வெந்துருங்க. பாருங்கள், பணியாரம் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு ஒரு பணியாரத்தை பிச்சு காட்டுறேன். இப்போ அருமையான சுவையில் பத்தே நிமிஷத்தில் கோதுமை மாவு வச்சு inippu paniyaram செய்துட்டுங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.